ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீட்டுக்குள்ளே கடையை விரித்து வச்சுருக்காளேன்னு பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் வார சந்தைங்க. சனிக்கிழமை தான் எங்கள் ஊரில் சந்தை. சந்தைக்கு தாங்க போயிட்டு வந்தேன். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் அதிகமாக எதுவுமே வாங்கலைங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் காய்கள்லாம் வாங்கினேன். அதனால் தேவையானது மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஹைப்ரிட் மல்லித்தழை கட்டு பத்து ரூபான்னு சொன்னாங்க. அதில் ரெண்டு கட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் பூண்டு, தக்காளி, வெங்காயம் இது மட்டும்தாங்க வாங்கினோம். நாங்கள் மெயினாக சந்தைக்கு வந்து தக்காளி வெங்காயம் வாங்குறதுக்காக தாங்க போவோம். ஒரு கடை இல்லைன்னா ரெண்டு கடை பார்த்து வாங்கலாம். அதே மாதிரி பற்ற வெங்காயம் வந்து கொண்டு வருவாங்க. அது சீக்கிரம் அழுகல் வராது. அதே மாதிரி நான்வெஜ் எல்லாம் சமைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. seasonal fruits விற்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்கலான்னு சொல்லிட்டு ப்ளம்ஸு, பேரிக்காய், நகாப்பழம் வாங்கினோம். அது கூட கொஞ்சமாக ஆரஞ்சும் வாங்கினோங்க. நகாப்பழம் வந்து என்னோடய ஃபேவரெட்டு. அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் அப்போ அப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி சீசனலில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த வார சந்தையில் இவ்வளோ தாங்க வாங்கினேன். யாருக்கெல்லாம் இன்னும் சந்தைக்கு போய் வாங்குகிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.